Manoj-க்கு வந்த மிரட்டல், பயமுறுத்துகிற அண்ணாமலை, புது பிரச்சனையில் சிக்கின மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் விஜயா நான் பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு வரேன், எனக்கு மதிய சாப்பாடு எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மீனா நான் பூ கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வர முத்து அவளுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு விஜயா ஒரு மாமியாருக்காக ஒரு மருமகள் இதை கூட செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் முத்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி வந்தது போல நடிக்கிறாரு. இன்னைக்கு தான் நீங்கள் அவளுக்கு மாமியார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா, உங்களுக்கு தேவைன்னா மட்டும் அவள் மருமகளாக மாறிடுவாளா இந்த மாதிரி முத்து கேட்க, விஜயா அண்ட் முத்துவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குவாதம் நடக்குது. அப்போ வந்த அண்ணாமலை என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொன்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி விஜயா சொன்னதும், சரி நான் சும்மா தானே இருக்கேன், நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்ல, அதுக்கு விஜயா இப்போ உனக்கு சந்தோஷமா அவர் வேலை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி மீனாவை திட்டுறாங்க. அதுக்கு மீனா வேண்டாமாமா நானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜயா கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் மனோஜ் கடையை தேடி வந்த ஒரு நபர் மனோஜ் கிட்ட ஒரு லெட்டரை கொடுக்குறாரு. அந்த லெட்டரில் அட்ரஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால மனோஜ் என்ன அட்ரஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு அந்த நபர் ஃப்ரம் நான் தான் டு நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மனோஜ் அந்த லெட்டரை பிரித்து படிக்க போகிறாரு. அப்போது கடையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து, நீங்கள் என்ன இங்கே வேடிக்கை பார்க்குறீங்க, உங்கள் வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள திட்டிட்டு அந்த லெட்டரை படிக்க, அதில் முதல்ல உங்கள் மா அம்மாவுக்கு மாரடைப்பு வரும், உன் தம்பி கொலைக்காரன் ஆவான், நீ தற்கொலை செஞ்சுக்குவ இந்த மாதிரி அந்த லெட்டரில் எழுதியிருக்குது. இதை பார்த்து மனோஜ் பயங்கரமாக அதிர்ச்சியாகி அந்த ஆளை தேடி ஓடுறாரு. அவர் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து லெட்டர் கொடுத்த விஷயத்தை பற்றி கேட்க, நீ முதல்ல டீக்கு காசு கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்ல, மனோஜ் காசு கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளாரவே அந்த நபர் மறுபடியும் காணாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறமா டீ கடையில் இருந்த சிலர், அவன் ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கான், திருட்டு பையன், அவன்கிட்ட உஷாராயிரு, நீ ஷோரூம் வச்சிருக்கல அப்படிங்கிற மாதிரியாவும் பயம் காட்டுறாங்க. இன்னொரு பக்கத்தில் மீனா அண்ணாமலைக்கும் ஸ்ருதிக்கும் சாப்பாடு போட்டுட்டு விஜயாவுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போது மீனாவும் ஸ்ருதியும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த அண்ணாமலை விஜயா வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மீனாவும் ஸ்ருதியும் சண்டை போடுறது போல பேசிக்கிட்டுறாங்க. அதை பார்த்து அண்ணாமலை சிரிச்சதும் எங்களை ப்ராங்க் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கப்புறமா மீனா சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்ப ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட, மீனா நம்மளை எவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிறாங்க, ஆனால் ஆன்ட்டியே இவங்களை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அண்ணாமலை அவளை என்னாலேயே இன்னும் புரிஞ்சிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், நான் உங்கள் இடத்துல இருந்திருந்தா அவங்கள கடிச்சே வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகும்போது ரோட்டில் ரெண்டு வயசானவங்க சாப்பாடு இல்லாமல் மயக்கத்தில் இருக்கிறாங்க. மீனா உடனே சாப்பாட்டை அவங்களுக்கு எடுத்து கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க.
அதுக்கு அவங்க நன்றி தெரிவித்து நாளைக்கு வரைக்கும் நாங்கள் சாப்பிடாம இருந்தால் இந்த பிளாட்ஃபாரத்திலேயே இறந்து கிடந்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா உங்களுக்கு டெய்லியும் நானே சாப்பாடு கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியாவும் நைட்டு சாப்பாட்டுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் விஜயா கால் பண்ணி சாப்பாடு எங்கடி அப்படிங்கிற மாதிரி கேட்க நான் வந்துட்டு இருக்கேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஸோ இப்படியா எபிசோடு பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.